இது சிறப்பான செயல்பாடு, பாராட்டத்தக்கது. ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். பெண் உறுப்பினர் தீவிதா மேடம் அவர்கள்.
வழக்கறிஞர் ஐயா அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் மாலை வணக்கம். ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமம் எனில் உயர் ஜாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூலம் செய்து தரைக்குள் வைத்தாயா? மற்ற மனிதர்கள் எல்லாம் மண்டைக்குள் இருப்பது களிமண்ணா சுண்ணாம்பா? நன்றி.
பிரசாந்த், அடுத்ததாக பிரசாந்த்.
ஹலோ. இங்கே அனைத்திருக்கும் உறுப்பினர்களுக்கு, மாண்புமிகு பாலு சார் அவர்களுக்கு, எங்கள் தலைவர் கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு மற்றும் அவர்கள் உறுப்பினர்கள் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து ஸ்டாண்டப் காமெடின்னு சொல்லிட்டு பேர் கொடுத்துருந்தேன். ஸ்டாண்டப் காமெடினா எனக்குள்ளேயே நடந்தது. அது அதை பற்றி பேசினாலே ரொம்ப ஃபன்னியாக இருக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில். அதில் ஒரு பையன் இருக்கான் மகேஷ்ன்னு சொல்லிட்டு. அவன் வர்றதே பார்த்தீங்கன்னா ஆ ஆ சரி சரி. அவன் வந்துட்டு பத்தாவது வரைக்கும் தான் படிச்சிருக்கான். அவன் வந்து என்ன சொன்னான்னா, என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் இருந்துட்டு கேட்குறோம், வேர் is ஃப்ரம்னு கேட்குறாங்க. நீ எங்கேருந்து வர, எந்த ஏரியா, எந்த ஊருன்னு கேட்டால் அவன் யூனிஃபார்ம்னு சொல்கிறான். அது வந்துட்டு ரொம்ப இதுவாக இருந்தது, நகைச்சுவையாக இருந்தது. Where is from, where is your ஃப்ரம்னா யூனிஃபார்மா, அதுக்கு பதில் வந்துட்டு அவர் யூனிஃபார்ம்னு சொல்கிறாரு. அந்த மாதிரி இன்னொரு வாட்டி வந்துட்டு வந்துட்டே இருந்தான். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அங்கேயே பேசிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருக்கும்போது அவன் வந்துட்டு கேட்டிருந்தான், மச்சான் என்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் வந்து ஒரு பாஸ்போர்ட் சைஸ் கடை வைக்க போகிறேன். நான் ஏன் அது பாஸ்போர்ட் சைஸ் கடை இல்லைடா, பாஸ்போர்ட் கடைடா அது, நீ பாஸ்போர்ட் சைட்டுன்னு தப்பாக சொல்கிற அப்படின்னு சொல்லுவான். இதே நான் வந்துட்டு அசோசியேஷன் ஐ மீன் நான் ஜாயின் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் நாள் அப்போ வந்துட்டு ஒரு காமெடி நடந்தது. சீனியர் வந்து அருள் சார்கிட்டேருந்து ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸு ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ பண்ணும்போது வந்துட்டு அவர் வந்துட்டு டாக்கெட் வாங்கினுவான்னு சொல்லிட்டு என்னை சார் சொல்லி அனுப்பிச்சார். எங்கே இருந்துன்னா ஃபேமிலி கோர்ட் பேக் சைட்லேருந்து. அவர் அப்படியே ஆவின் கேட்லேருந்து ரவி அண்ணா கடைக்கு வரணும். ரவி அண்ணா கடைக்கு வர வரைய வரைக்கும் டாக்கெட் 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 எங்கள் ஃபேமிலி கோர்ட் வரைக்கும், ஃபேமிலி கோர்ட் தாண்டிட்டு இங்கே வ ஆவின் வர வரைக்கும் டாக்கெட் வந்து யோகட் ஆயிடுச்சு. யோகட்டுன்னா என்னது, ஆவின் கேட்டான விற்பாங்க, அந்த யோகட் ஆயிடுச்சு. ரவி அண்ணா கிட்ட போய் கேட்குறேன், அண்ணா ஒரு பத்து யோகட் கொடுங்கண்ணா. அப்பா யோகட்டெல்லாம் இங்கே கிடைக்காது, நீ ஆவினில் போய் கேளு. ஆவின்லேருந்து வாங்கிட்டு போய் சொல்கிறேன், தெம்பா ஜாலியாக எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன். ஏ சார் நான் யோகட் வாங்கிட்டேன் சார். என்னப்பா யோகட் வாங்கினேன்? உங்ககிட்ட டாக்கெட் தானேப்பா வாங்கிட்டு வர சொன்னேன், நீ என்னப்பா யோகட் வாங்கினேன்னு தரேன். அதை பத்தியும் கொடு, நீ உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு நாலு பேருக்கு கொடுத்துரு, நான் இங்கே யாருக்காச்சும் இருக்கிறது கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு யோகட்டை வாங்கிட்டு போய் கொடுத்தேன். ஸோ அப்படி தான் வந்துட்டு நான் இங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணதே. அப்படி வந்துட்டு இந்த அளவுக்கு இருக்கேன்னா நம்ம சங்க உறுப்பினர்கள் மற்றும் அவங்க செயல்படுத்துகிற எல்லாமே வந்துட்டு ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த மாதிரி தான். சரிங்களா? இந்த வாய்ப்பு கொடுத்த எங்கள் கிருஷ்ணகுமார் சாருக்கும் நம்ம நிகழ்ச்சிக்கு வந்த பாலு சாருக்கும் ரொம்ப மிகச்சி நன்றி. Thanks thanks.
இல்லை, ஸ்டாண்டிங் காமெடி இதுதான், ஸ்டாண்டப் காமெடி.
எல்லாருக்கும் நடந்தது தான் அது.
அது ஸ்டாண்டப் காமெடினா எங்கள் வீட்டில் எங்கள் நான் கூட நேற்று ஒன்று பார்த்தேன். என்னென்னா, அவர் வந்து பஸ் கண்டக்டர். அவர் அவங்க ஒய்ஃப் கிட்ட என்ன பண்ணாரா, நேராக பாசமாக இருக்கும்போது ஒரு முத்தம் கொடுத்துட்டு அப்புறம் ஆமாம் போம்மா அப்படின்ட்டாராம். என்னடான்னு பார்த்தா கண்டக்டர் வந்து சில்லறை, அதாவது பத்து ரூபா கொடுக்குறேன்னா அஞ்சு ரூபா கொடுத்துட்டு ஏம்மா அப்புறம் வந்து வாங்கிக்கம்மா போம்மா அப்படின்னு வரான். அதேமாரி அவங்க மனைவி வந்து ஒரு முத்தம் கொடுத்துட்டு அப்புறம் போம்மா அப்படின்னோடனே மனைவி வந்து கோவப்பட்டு போயிட்டாங்களாம். இதை விட இன்னொரு ஸ்டாண்டிங் காமெடி ஞாபகம் வந்தது. அதாவது ஒரு மேடையில் சபை நடந்துன்னு இருக்கு. அது தங்கதுரைன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. அவர் ஒரு நாடக ஆசிரியர் தான். அங்கே ஒரு நம்முடைய வீட்டு பிரியாணி நாயை பற்றி பேசினே இருக்கிறாங்க. அப்போ உடனே தங்கதுரை சொல்கிறாரு, என்னதான் நாய்க்கு நாலு கால் இருந்தாலும் அதனால அதனால கால் மேலே கால் போட்டு உட்கார முடியுமா அப்படின்னு கேட்குறாரு அங்கே. அப்போ அவர் வந்து கட்டையை எடுத்து அடி அடின்னு அடிப்பாங்க. ஏன்டா சோத்துக்கே வழி இல்லை, இப்போ நாய் நான் கால் மேலே கால் போட்டா நான் போடலாம் என்னடான்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு காமெடி, ஃபன் காமெடியாக போகும். ஸோ இந்த காமெடியை வந்து பிரசாந்த் அவர்கள் மிகவும் சிறப்பாகவும், அதாவது தொடக்க நாளே வந்து கோர்ட்டில் என்னுடைய வாழ்க்கை காமெடியாக தான் ஆரம்பிச்சது, இப்போ நல்லபடியாக போகுதுன்னு பதிவு பண்ண பிரசாந்த் அவர்களுக்கு நன்றி. அதனைத் தொடர்ந்த ஜீவிதா மேடம் அவர்களுக்கும் ராமச்சந்திரன் மேடம் சார் அவர்களுக்கும் மிக்க நன்றி. இது இல்லாமல் வேறு யாராவது காமெடியோ அல்லது வசனமோ பேசுறதுக்கு தயாராக இருந்தீங்கன்னா வரலாம்.
சார், இதுக்கு மேல எனக்கு நடந்தது என்ன விஷயம்னா, ரெண்டாயிரத்துல ரெண்டாயிரத்துல நான் இங்கே வந்து கிளர்க்காக வந்து சேர்ந்த சொல்லுவா, எனக்கு ரிஜிஸ்டர் போஸ்ட் அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்னார் சீனியர். நான் போனேன், ஸ்ட்ரைட்டாக போய் பாக்ஸில் போட்டு வந்துட்டேன். ரிசிப்ட் எங்க என்ன கேட்டார். ரிசிப்டா? ரிசிப்ட்லாம் ஒன்றும் கொடுக்கல. அப்போ ராஜா பாதர் ஒருத்தர் இருந்தார். அவர் அந்த பாக்ஸை ஃபுல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி எடுத்து ஓப்பன் பண்ணி கொடுத்தாரு. அதுலேருந்து ரிஜிஸ்டர் போஸ்ட்னா இது இப்போ தான் கற்று, அப்போ அன்றைக்கி கற்றுக்குன்னு தான் இது. அதெல்லாம் வந்தது. இப்போ எல்லாமே நம்ம தான். ஒரு ஓஎஸ்ஏ கொடுத்தா கூட நீ நம்பர் பண்ணிடலாம். ஆனால் அன்றைக்கி பட்ட ஒரு அவமானம் இன்றைக்கி நம்ம வளர வைக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதுதான். Thank you.
அதான் அது ஒவ்வொரு தோல்வியும் வெற்றி
இல்லை, அதுதான், அதாவது நம்ம எப்பவுமே பத்தாவது படிக்கட்டு ஏறி போய் நிற்க முடியாது. ஒரு ஒரு படிக்கட்டில் தான் நம்ம ஏறணும். அப்போ தான் ஒரு ஒரு படிக்கட்டுடைய ஏறும்போது வழி தெரியும். பத்தாவது படிக்கட்டில் போய் நேராக நின்றுட்டா ஒம்பது படிக்கட்டுடைய வழி தெரியாது. ஆகவே எல்லாரும் சிறப்பாக செயல்படணும், சிறப்புற்று செயல்படணும், மகிழ்ச்சியோடு வேலை செய்யணும். உங்களுடைய வேலைப்பாடுகள் வந்து எப்படி வீட்டில் வந்து லேடிஸ் வந்து இந்த உணவு சுவையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கான்சன்ட்ரேஷன் வச்சு சமையல் பண்ணி நமக்கெல்லாம் மதிய வேலையில் பசியாறணும்னு சொல்லி வீட்டில் கொடுத்து அனுப்புகிறாங்களோ, அதை விட சுவையாக உங்களுடைய வேலை பணிகள் இருக்க வேண்டும். அந்த வேலை பணியை வந்து முடித்து வழக்கறிஞர்கள் முகத்தில் ஒரு இன்பம் தெரிய வேண்டும். மதிய ஒரு அஞ்சு மணிக்கு வந்தோன்னா இன்றைக்கி வந்தால் எல்லாத்தையும் நல்லபடியாக வேலை முடிஞ்சுதுப்பா அப்படின்ற ஒரு வழக்கறிஞர் முகத்தில் ஒரு இன்பம் இருக்கணும். ஸோ அந்த இன்பத்தை வந்து நம்மளுடைய வேலைப்பாடில் எவ்வளோ சீரியஸாக நம்ம பண்ணுறோமோ அவ்வளோ நமக்கு அதோடைய பல பலன்களாக வழக்கறிஞர் நமக்கு கொண்டு வழங்கி வருகிறார்கள். அதேமாதிரி நீதிபதிகளும் நம்மளை என்றைக்குமே சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த நிகழ்வை தொடர்ந்து அடுத்ததாக நம்முடைய பார் கவுன்சில் அடையாள அட்டை, ஏற்கனவே ஒரு நபருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இன்று இன்னொரு அடையாள அட்டை தயாராக இருந்தது. அந்த பார் கவுன்சில் அடையாள அட்டை இப்போது வழங்கப்படும். நம்முடைய சங்கத்தின் உறுப்பினர் சேகர் அவர்களுக்கு நம்முடைய பார் கவுன்சில் இணை தலைவர் அண்ணன் பாலு அவர்கள் திருக்கரங்களால் வழங்கப்படும். இது வந்து நான் சேம நல நிதி சேர்ந்தவங்களுக்கு அடையாள அட்டை பார் கவுன்சில் மூலமாக கொடுக்குறாங்க. மிக விரைவில் அனைவருக்கும் அடையாள அட்டை பார் கவுன்சிலில் தயாராக கொண்டிருக்கிறது. இன்னொரு பத்து பதினைந்து தினங்களில் அனைவருக்கும் அடையாள அட்டை வழங்கப்படும். அதனைத் தொடர்ந்து நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை புரிந்துள்ள அண்ணன் பாலு அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அன்போடு அழைக்கிறோம்.
அன்பிற்கினிய தமிழ்நாடு அட்வொகேட்ஸ் கிளர்க் அசோசியேஷனுடைய தலைவர் எனது அன்பு சகோதரர் கிருஷ்ணகுமார் அவர்களே, துணைத் தலைவர் அன்பிற்குரிய ராஜன் அவர்களே, செயலாளர் அன்புக்குரிய சண்முகம் அவர்களே, பொருளாளர் அன்பு சகோதரர் பூபாலன் அவர்களே, செயற்குழு உறுப்பினர்களே, இந்த நிகழ்ச்சியில் பெருமளவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுடைய முதுகெலும்பாக நீதிமன்றத்தில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அருமை தாய்மார்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர் பிரசாத் அவர்களே, சம்பத் அவர்களே, தாமோதரன் அவர்களே, நமது கிருஷ்ணகுமார் அவர்கள் நமது அட்வொகேட் கிளர்க் அசோசியேஷனுடைய தீபாவளி விழா நீங்கள் வருகை தர வேண்டும் என்று என்னை அழைத்தார். ஏறக்குறைய இருபத்தைந்து ஆண்டுகள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருந்து கொண்டிருக்கிறேன். முதல் முறையாக இந்த சங்கத்தில் வந்து கலந்து கொள்வதை மிகப்பெரிய ஒரு பெருமையாக கருதுகிறேன். இவ்வளவு காலம் இந்த இடத்திற்கு நான் வர தவறியதையே நான் மிகப்பெரிய ஒரு வருத்தமாக நான் உங்களிடத்தில் பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். நானும் ஒரு வருடம் ஒரு கிளர்க்கை போன்று உயர்நீதிமன்றத்தில் பணியாற்றிவிட்டு தான் வழக்கறிஞரானேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நான் சட்டம் படித்துவிட்டு உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக வருகின்ற பொழுது அப்பொழுதெல்லாம் எங்களுக்கு ஒரு வருடம் அப்ரண்டிஸ்ஷிப் என்று இருக்கும். நேரடியாக நீதிமன்றத்திற்கு செல்ல முடியாது. ஃபைலிங்கு, ஆர்டர் காப்பி வாங்கிறது, டைப் பண்ணுறது, இது போன்ற வேலைகளை தான் செய்ய வேண்டும். அந்த அனுபவத்தோடு தான் வழக்கறிஞர் தொழிலை நாங்கள் தொடங்கினோம். இன்றைக்கு தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சிலுடைய இணைத் தலைவராகவும் பார் கவுன்சிலுடைய பதிவுக்குழு என்ரோல்மெண்ட் கமிட்டியினுடைய சேர்மனாகவும் உயர்ந்திருக்கிறேன்.
என்று சொன்னால் உங்களை போன்ற கிளர்க்குகளுடைய உதவி இல்லாமல் நிச்சயமாக இது சாத்தியமில்லை. என்றைக்கும் உங்களை நாங்கள் நினைத்து பார்க்கின்றோம். உங்களுடைய சேவை, உங்களுடைய அர்ப்பணிப்பு, ஒரு வழக்கை நீதிமன்றத்தில் கொண்டு வருவதற்காக நீங்கள் நடத்தக்கூடிய அந்த போராட்டங்கள், அந்த ஆர்டர் காப்பி வாங்கிறது, அதை நம்பர் பண்ணுறது, அதில் இருக்கக்கூடிய தவறுகளை சரி செய்வது, இதையெல்லாம் மிகப்பெரிய பணி உங்களுடைய பணி. அப்படிப்பட்ட முக்கியமான இந்த பணியை செய்யக்கூடிய உங்களோடு சேர்ந்து இந்த தீபாவளி விழாவில் உங்களோடு சேர்ந்து கலந்து கொள்வதை நான் பெரும் மகிழ்ச்சியாக கருதுகிறேன். இப்போ பார் கவுன்சிலை பொறுத்தவரையில் உங்களுக்கான அந்த அடையாள அட்டை கொடுத்திருக்கிறார்கள். தற்பொழுது ஏழு லட்சம் ரூபாய், அதாவது ஏழு தானே, ஏழு லட்சமாக உங்களுக்கு சேமநல நிதி என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பார் கவுன்சில் நாலரை ஐந்து வருடங்களாக நாங்கள் பொறுப்பிலே இருந்து கொண்டிருக்கிறோம். விரைவில் தேர்தல் வரலாம். உங்களுக்கு ஒரு வாக்குறுதியை நான் இந்த நேரத்தில் தருகிறேன். பத்து லட்சம் ரூபாயாக உங்களுக்கு சேமநல நிதியை உயர்த்த வேண்டும். அதற்காக நிச்சயமாக உங்களுக்காக நான் பார் கவுன்சிலுடைய பொதுக்குழுவில், ஜெனரல் பாடியில் உங்களுக்காக நான் பேசுவேன் என்ற உறுதிமொழியை தருகிறேன். அதே போன்று உங்களுடைய இன்சூரன்ஸ் ஸ்கீம் அட்வொகேட் கிளர்க்குக்காக இப்போ எங்களுக்கான ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீம் இருக்குது. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா கட்டினீங்கன்னா விபத்து ஏற்பட்டால் இருபத்தைந்து லட்சம் மற்றும் நிரந்தரமாக ஊனம் ஏற்பட்டால் அதற்கான தொகை என்று, அதே போன்று மருத்துவ செலவுக்காக மூன்று லட்சம் ரூபாய் என்று ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீம் வழக்கறிஞர்களுக்கு இருக்கிறது. அதே போன்று கிருஷ்ணகுமாரிடம் சொல்லி விரைவில் உங்களுக்கும் ஒரு இன்சூரன்ஸ் திட்டத்தை கொண்டு வருவோம். இங்கே நிறைய தாய்மார்கள் மற்றும் பெரியவங்கள்லாம் இருக்கீங்க. ஆனால் இளைஞர்கள் ரொம்ப குறைவாக இருக்காங்க. நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஒரு இளைஞரை இந்த இடத்தில் கொண்டு வந்து அமர்த்த வேண்டுமாய் உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது வாழையடி வாழையாக இருக்க.